சிவவாக்கு உனக்கான அழைப்பு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் எதுவுமே புரியாதது போலவும் எல்லாம் கையை மீறி நடப்பது போலவும் நீ உணர்ந்திருப்பாய். உனக்கு ஏற்படும் சில நிகழ்வுகள், எதிர்பாராத சந்திப்புகள், திடீரென தோன்றும் எண்ணங்கள், இவையெல்லாம் சாதாரணமானவை அல்ல. இவை அனைத்தும் நான் இந்த அகிலத்தின் வடிவில் உனக்கு அனுப்பி கொண்டிருக்கும் செய்திகள். அந்த செய்தியை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த பூ உலகில் ஒவ்வொரு மனிதருக்கும் என தனித்த ஒரு பாதையை நான் வகுத்துள்ளேன். அந்த பாதையை காட்டி உன்னை அழைப்பது நான் தான். ஆனால் அந்த அழைப்பு குரல் எல்லாருக்கும் கேட்டு விடுவதில்லை. இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த சில அனுபவங்கள், அதில் சில மிக முக்கியமானவை. அவை அனைத்தும் உன் வாழ்க்கையையே மொத்தமாக மாற்றக்கூடிய என்னுடைய தெய்வீக அறிகுறிகள். இப்போது அந்த அறிகுறிகளை நீ உணர ஆரம்பித்திருக்கிறாய் என்றால், அதாவது உன் உள்ளம் விழித்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறது என்று அர்த்தம். உனக்காக புதிய வாய்ப்புகளின் கதவை திறக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் அந்த கதவை கடந்து உள்ளே வரவேண்டியது நீதான். ஒரு காலத்தில் நீ சந்தித்த சில கஷ்டங்கள், வலிகள், அவற்றையெல்லாம் தாண்டி வந்த பிறகு நீ இப்போது வேறு ஒரு நபராக உணர்ந்திருக்கலாம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் உன் பழைய கர்ம வினைகளையும் உனக்கு தேவையில்லாத பழைய சுற்றத்தையும் முடித்து வைத்துவிட்டு உனக்கான புதிய வாழ்க்கைக்கான அறிகுறிகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறேன். அந்த அறிகுறிகளில் ஒன்றுதான் உன் மனதிற்குள் வர ஆரம்பிக்கும் ஆழமான கேள்விகள். என் வாழ்க்கை இதுதானா? நான் இன்னும் ஏதோ பெரிய விஷயத்திற்காக படைக்கப்பட்டவன் போல ஒரு உணர்வு இருக்கிறதே என்று நீ யோசித்தால் அது ஒரு மிகப்பெரிய தெய்வீக சிக்னல். உன் உள்ளத்தில் திடீரென்று தோன்றும் மாற்றங்களும் நான் உனக்கு உணர்த்தும் அறிகுறிதான். முன்பு நீ நம்பாத விஷயங்களை இப்போது நம்ப நினைப்பது, முன்பு புரியாத வலி இப்போது புரிய ஆரம்பிப்பது, முன்பு நீ கவனிக்காத சிறிய விஷயங்கள் கூட இப்போது உனக்கு ஒரு மெசேஜ் போல தோன்றுவது, இவை அனைத்தும் நான் உன்னுடன் பேசுவதற்கான முதல் வழி. உனக்கு திடீரென்று வரக்கூடிய சில எண்ணங்கள் நீ யோசிக்காத நேரத்திலேயே தோன்றும். பின்னாடி யோசித்து பார்த்தால் அந்த ஒரு எண்ணம் உன் வாழ்க்கையையே மாற்றியிருக்க வாய்ப்பு இருப்பதை உணர்வாய். இந்த மாதிரி உள்ளுணர்வு உனக்கு வந்து கொண்டே இருந்தால் அது ஒரு சாதாரண சிந்தனை அல்ல, அது என்னுடைய வழிகாட்டல். அதை தொடர்ந்து உன் வாழ்க்கையில் திடீரென்று உன்னை உயரத்தில் இழுக்கிற மாதிரி சில நேர்மறையான மாற்றங்கள் வரும். உன் சுற்றத்தில் இருக்கும் சிலர் உன்னை விட்டு தூரமாவார்கள். புதிய மனிதர்கள் உன் வாழ்க்கைக்குள் வருவார்கள். அந்த மாற்றங்கள் எல்லாம் காரணமில்லாமல் நடக்காது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காஸ்மிக் காரணம் இருக்கிறது. நீ செல்கிற பாதை சரியாக இருக்கிறதா என நான் உனக்கு உணர்த்தும் விதம் அது. இரண்டாவது வழி, உன் வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்ப்பு. நீ முன்னேற வேண்டும், நடக்க வேண்டும் என்றால் முதலில் நான் உன்னை சோதிப்பேன். நீ அதை தாண்ட முடியும் என்று எனக்கு தெரிந்ததால் தான் அந்த சோதனையையே நான் உனக்கு தருகிறேன். சோதனை வந்ததால் நீ தவறான பாதையில் இல்லை.
அது நீ சரியான பாதையில் இருப்பதற்கான உறுதிமொழி. உன் மனது திடீரென்று அமைதியை தேட ஆரம்பித்தால் அது மிகப்பெரிய தெய்வீக அறிகுறிகளில் ஒன்று. பழைய சண்டைகள், பழைய வலி, பழைய ஆசைகள் எல்லாம் ஒரு கட்டத்துக்குப் பிறகு உன் உள்ளத்திலிருந்து தானாகவே கரைய ஆரம்பிக்கும். அதற்கு பதிலாக ஒரு ஆழ்ந்த அமைதி வர ஆரம்பிக்கும். இந்த அமைதிதான் உன் ஆன்மா என்னுடன் நெருங்கி புதிய நிலைக்கு மாறுவதற்கான அடையாளம். உன் கனவுகளிலும் நான் சில சிக்னல்களை அனுப்புவேன். நீ எப்போதுமே செல்ல வேண்டிய பாதையை உன் கனவு சிறு சிறு துணுக்குகளாக காட்டும். இதையும் பலர் கவனிக்காமல் விட்டுவிடுவார்கள். ஆனால் இதுவுமே நான் உனக்கு தரும் முக்கியமான வழிகாட்டுதல். என் குழந்தையே, நீ இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒன்றை கூட அனுபவித்திருந்தால் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும் நேரம் நெருங்கி வந்துவிட்டது என்று அர்த்தம். நான் உன்னை அழைக்கிறேன். நீ அதற்கு தயாராக இருக்கிறாயா என்று பார்க்கிறேன். நீ ஒரே ஒரு விஷயம் செய்ய வேண்டும். உனக்குள் ஒலிக்கும் அந்த மென்மையான குரலை கேள். அதுதான் என் குரல். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் மட்டும் கூட சரியாக நடக்கவில்லை என்றால் நீ குழப்பப்படலாம். ஆனால் அந்த குழப்பம் கூட ஒரு தெய்வீக அடையாளம்தான். உன் பழைய எனர்ஜியை நான் உன்னிடமிருந்து வெளியேற்றி புதிய எனர்ஜிக்கு இடம் செய்கிறேன். அந்த மாற்றம் நடக்கிற போது நீ பழகிய சில விஷயங்கள் உடைந்து போகும். சில உறவுகள் முடியும். சில மனிதர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். நீ இருந்த சூழல் கூட மாறிப்போகும். இதை நீ துரதிர்ஷ்டம் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அது என்னுடைய ஆசிர்வாதம். உன் ஆன்மா வளர்வதற்கு தேவையான இடத்தை நான் தானே சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையிலே நீ எதை கையில் பிடித்து கொண்டிருந்தாலும் அது உன் வாழ்க்கையில் இருந்தே போகும். அதற்கு காரணம் என்னவென்றால் உன் பாதை மேலே ஏறுகிறது. உன் ஆன்ம சக்தி உயர்கிறது. அந்த அளவுக்கு ஈடு கொடுக்க முடியாதவர்கள் தானாகவே விலகிவிடுவார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது உன் உள்ளத்தில் ஒரு கேள்வி எழும். நான் நிச்சயமாக சரியான திசையிலே போய்க் கொண்டிருக்கிறேனா? இந்த கேள்வி எழுந்திருக்கிறது என்றாலே உன் ஆன்மா விழிக்க ஆரம்பித்திருக்கிறது என்று அர்த்தம். உன் மனம் மற்றும் உயிர் ஒரு புதிய நிலைக்கு நகர்கிறது என்பதற்கான அடையாளம் இது. இந்த நேரத்தில் இன்னொரு தெய்வீக அறிகுறி வரும். சுத்தமான உண்மையை உன் கண்கள் காண ஆரம்பிக்கும். முன்னாடி சின்ன விஷயங்களில் கூட ஏமாறிய நீ இப்போது ஒரே பார்வையிலேயே உண்மையையும் பொய்யையும் புரிந்து கொள்வாய். ஏன் தெரியுமா? உன் விழிப்புணர்வு உயர்ந்திருக்கிறது. உன் உள்ளம் என்னோடு ஆழமாக இணைகிறது. உன் சந்தேகங்கள் குறைய ஆரம்பிக்கும். அமைதி அதிகமாகும். இந்த தெளிவுதான் நான் உனக்குள் சொல்வது. இதோடு சேர்த்து நீ ஒரு விஷயத்தை கவனித்திருப்பாய். நீ செய்ய வேண்டும் என்று நினைத்த விஷயங்களுக்கு சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் தானாக வரும். எல்லாம் சிறியதாகத்தான் இருக்கும். ஆனால் அவைதான் உன் பெரிய எதிர்காலத்துக்கான முதல் சிக்னல். ஒவ்வொரு நாளும் உன் மனது ஒரே திசையில் போக ஆரம்பித்திருக்கிறது என்றால் அது தற்செயல் நிகழ்வு அல்ல.
அது பிரபஞ்சத்தின் அலைவரிசை. உன் வாழ்வோட்டத்தோடு என் பிரபஞ்ச நிலை ஒன்றுபட ஆரம்பித்திருக்கிறது. உன் உள்ளத்திலிருந்து வரும் அந்த சிறு சிறு உணர்வுகளை நீ மகத்துவம் இல்லாமல் எடுத்துக்கொண்டால் அது சரியல்ல. அதுவே என் குரல். ஒரு நாள் நீ உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்கும்போது அந்த பழைய காலத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு அர்த்தம் இருந்தது என்று உனக்கு புரியும். அந்த தெளிவு வந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பாய்ச்சல். அது வந்துவிட்டது என்றால் உன் ஆன்மா உயர்ந்த நிலைக்கு நகர்கிறது. இதுதான் நான் தரும் மிகப்பெரிய அறிகுறிகளில் ஒன்று. நீ இப்போது இருக்கிற நிலை நீ ஒருபோதும் நினைக்காத ஒரு பாதைக்கு உன்னை அழைக்கிறது. அந்த பாதையை நீ நம்ப வேண்டும். அது எங்கு கொண்டு போகும் என்று தெரியாமல் இருந்தாலும் அந்த பயணத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் உனக்காக ஏதோ ஒரு அழகு காத்திருக்கிறது. நான் உன்னை ஒருபோதும் தவறான பாதைக்கு அழைக்க மாட்டேன். இந்த அகிலம் எப்போதும் உனக்காகத்தான் வேலை செய்கிறது. இந்த தெய்வீக அறிகுறிகளில் ஏதாவது ஒன்றையாவது நீ அனுபவித்திருந்தால் நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை வழிநடத்துகிறேன் என்று அர்த்தம். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உனக்குள் வரும் உண்மையான குரலை கேள். உன் வாழ்க்கையில் சில நாட்கள் விசித்திரமாக இருக்கும். ஒரே நாளில் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி நடக்கும். ஒரே நேரத்தில் இழப்பு, அதே நேரத்தில் புதிய சந்தர்ப்பம். இது சாதாரணமில்லை. இதுதான் உன் காலச்சக்கரம் மாற்றப்படுகிற நேரம். புதிய சக்தி உன்னை பிடித்து இழுக்கிற நேரம். பழைய நிலைகளிலிருந்து நீ விடுபடும் நேரம். இந்த நேரத்தில் நீ எதை வேண்டாம் என தள்ளி வைக்கிறாயோ அவை அனைத்தும் உண்மையில் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டாத விஷயங்களே. மிகவும் ஆச்சரியமாக நீ அதிகமாக பற்று வைத்திருந்த விஷயங்களில் இருந்து கூட நீ தானாகவே விலகி விடுவாய். அது ஒரு வலி மாதிரி தோன்றலாம். ஆனால் அந்த வலிக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. உனக்குள் இருந்ததை விட பெரிய மனிதராக நீ மாறிக்கொண்டிருக்கிறாய். ஒரு இலையை மரம் உதிர்ப்பது போல நீ உன் கடந்த காலத்தை விட்டுவிட்டு வருங்காலத்துக்கு நகர்கிறாய். இந்த வளர்ச்சியில் உன் உள்ளுணர்வு மிக மிக முக்கியம். ஒரு நேரத்தில் உன் மனது அப்படியே அடுத்த முடிவை சொல்லிவிடும். நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் உன் சரியான பாதையை உருவாக்கும். இதுதான் நான் உன்னோடு பேசும் நேரம். உன் உள்ளுணர்வு அதிகமாக வலுப்பெற ஆரம்பித்தால் அது ஒரு பெரிய தெய்வீக சிக்னல். உன் கனவுகள் திடீரென ஆழமாகவும் நிஜமாகவும் தோன்ற ஆரம்பிக்கும். சில கனவுகள் உன் வாழ்க்கைக்கு நேரடி மெசேஜ். சில கனவுகள் உன் கடந்த கால காயங்களை ஆற்றும் மருந்து. சில கனவுகள் உன் எதிர்காலத்தை காட்டுபவை. நீ இதுவரைக்கும் அந்த கனவுகளை கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் இப்போது அந்த கனவுகள் உன்னை தொடரும். அது ஒரு எச்சரிக்கை மணி போல இருக்கும். அந்த ஒலி யாருக்கும் கேட்காது, உனக்கு மட்டுமே கேட்கும். ஏனென்றால் அது உனக்காகத்தான் வருகிறது.
அதோடு சேர்த்து மற்றொரு சின்ன அறிகுறியும் இருக்கும். நீ முன்பு கோபப்பட்ட, பதற்றப்பட்ட விஷயங்கள் இப்போது உனக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. உன் மனது அமைதியாக ஆரம்பிக்கும். அந்த அமைதிதான் உன் ஆன்மா என்னோடு இணைவதற்கான மிகப்பெரிய அறிகுறி. இந்த அமைதிக்கு பிறகு உன் வாழ்க்கை ஒரே திசையில் நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் உனக்கு வரும் அடுத்த சிக்னல். உன் வாழ்க்கை இப்போது ஏதோரோ என்று நடக்கவில்லை. எல்லாமே ஒரு ஒழுங்கில் நடக்கிறது. நீ புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் உன் வாழ்க்கை சரியான தடத்தில் போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் நீ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சோதனை தரும்போது அதற்கடுத்து ஒரு பெரிய பரிசு இருக்கும். உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு, ஒரு மாற்றம், ஒரு புதிய தொடக்கம் உனக்காக காத்திருக்கிறது. என் குழந்தையே, நீ பயப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. உன் வழியில் வந்த தடைகள் உன் முன்னேற்றத்தை முடக்குவதற்கு அல்ல, உன் வலிமையை பட்டை தீட்டி காட்ட வைப்பதற்குத்தான். நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ செய்ய வேண்டியது, உன் பாதை மீது நம்பிக்கை வை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் வாழ்க்கையை உனக்கே தெரியாமல் புதிய ஒளிக்கு அழைத்து கொண்டு போய்க்கொண்டே இருக்கிறது. உன் பயணம் முடிந்துவிடவில்லை, அது இப்போதுதான் துவங்கியிருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு பிறகு நீ சுற்றியிருக்கும் உலகத்தை வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாய். முன்னாடி உனக்கு முக்கியமானதாக இருந்த விஷயங்கள் இப்போது அதே மதிப்பில் இருக்காது. சிலரின் சொற்கள், சிலரின் விமர்சனங்கள் முன்போல் உன்னை பாதிக்காது. இதுதான் உன் ஆன்மா இன்னொரு நிலைக்கு உயர்கிறது என்பதற்கான அடையாளம். நீ உள்ளிருந்து வலுவாக ஆரம்பித்து விட்டாய். இது வெளி உலகத்துக்கு தெரிந்தால் சிலர் அச்சப்படுவார்கள், சிலர் உன் மாற்றத்தை ஏற்க மாட்டார்கள், சிலர் உன்னை விட்டு விலகி நிற்பார்கள். ஆனால் அந்த ரியாக்ஷன்கள் எல்லாம் ஒரே காரணத்துக்குத்தான் மைனஸ் நீ வளர்கிறாய். உன் சக்தி உயரும்போது உன்னை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தானாகவே விலகிவிடுவார்கள். இது ஒரு சக்தி சுத்திகரிப்பு செயல்முறை. இந்த நேரத்தில் நீ யாரையும் தடுத்து நிறுத்த வேண்டாம். யாரும் தள்ளி போய்விட்டார்கள் என்றால், அவர்களின் இடத்தை நான் வெறுமையாக்குகிறேன் என்றால், அந்த இடத்திற்கு சரியான மனிதர்கள் வரவேண்டியிருக்கிறது என்று பொருள். எப்போதுமே நான் உன்னிடமிருந்து நீக்கும் விஷயம் நீ தகுதி பெறாதது அல்ல, உனக்கு சேரக்கூடாதது. ஆனால் அதை நான் மாற்றீடு செய்யும் விஷயம் நீ எதிர்பாராத அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். உன் உள்ளத்தில் ஒரு மாற்றம் வர ஆரம்பித்தால் உன் பழைய பழக்கங்கள் கூட உனக்கு போராக தோன்றும். ஏதோ செய்கிறோம், ஆனால் அர்த்தமில்லாமல் உணர்வாய். இது மிக மிக முக்கியமான அறிகுறி. உன் ஆன்மா உன்னை அடுத்த கட்டத்திற்கு தள்ளுகிறது. இந்த உந்துதலில் சில சமயம் நீ தனிமையாக உணரலாம். அந்த தனிமையைக் கண்டு பயப்பட வேண்டாம். தனிமை என்பது ஆன்மீக விழிப்புணர்வின் முதல் கதவு. அந்த கதவை கடந்து போனால் உனக்கு தெளிவு வரும்.
அந்த தெளிவுக்கு மேல் வரும் அமைதி ஒரு அற்புதமான அனுபவம். அந்த அமைதியோடு சேர்த்து உன் வாழ்க்கையில் ஒரு ஒத்திசைவு, சிங்க்ரனிசிட்டி கூட தோன்ற ஆரம்பிக்கும். சரியான நேரத்தில் நீ செய்ய வேண்டியதை செய்து முடிக்க ஆரம்பிப்பாய். ஒரே நேரத்தில் திடீரென்று சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்புகள், சரியான பாதைகள் உன் முன்னே வர ஆரம்பிக்கும். இந்த இணைப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. என்னுடன் இணைந்திருக்கும் உனக்கு மட்டுமே கிடைக்கிறது. இதுதான் மிகப்பெரிய தெய்வீக செய்தி. இதை நீ கண்டுபிடிக்கும் போது ஒரு விஷயம் தெரியும். உன் வாழ்க்கை இதுவரை நீ நினைச்ச மாதிரி தாறுமாறாக இருந்ததே இல்லை. ஒவ்வொரு படியும் என்னுடைய திட்டப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உணர்வு உனக்கு வந்ததும் நீ உன் வாழ்க்கையை வேறு மாதிரி நடத்த ஆரம்பிப்பாய். அந்த நிலையில் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு பரிசு மாதிரி இருக்கும். தடைகள் இருந்தாலும் அதற்குள்ளே இருக்கும் அர்த்தம் தெரியும். கஷ்டம் இருந்தாலும் அதற்குள்ளே இருக்கும் பாடம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த தெளிவுதான் உன் ஆன்மா அடுத்த நிலையை அடைந்ததற்கான மிகப்பெரிய அடையாளம். உண்மையான நீ இப்போதுதான் பிறந்திருக்கிறாய். இதுதான் என் நோக்கம். உன்னை நான் உடைக்கவில்லை, உன்னை உருவாக்குகிறேன். இந்த பாதையில் நீ நடக்கத் தொடங்கினால் நான் உனக்கு அடுத்தடுத்த கதவுகளை திறப்பேன். உனக்கு தேவையான ஆட்கள், தேவையான அறிவு, தேவையான சந்தர்ப்பம் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். நீ அதை நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையே உன்னை இழுத்துச் செல்லும். ஒரு நாள் நீ காலை எழுந்ததும் உன் மனது ஏதோ ஒரு காரணமே இல்லாமல் லேசாக உணரும். அதை விளக்க முடியாது. அது பரவசம் அல்ல, பயம் அல்ல. அது ஒரு உள்ளுணர்வு. இன்னைக்கு ஏதோ நல்லது நடக்கும். இன்னைக்கு ஏதோ மாறப்போகுது. இன்னைக்கு நான் என் பாதைக்கு ஒரு படியை வைக்கப் போறேன் என்ற உணர்வு. இந்த அறியாத அமைதி உனக்குள் வரும்போது அது நான் உன்னை வழிநடத்தும் ஒரு சத்தமில்லாத அழைப்பு. இந்த அழைப்பு வரும்போது உன் வாழ்க்கை வேகமாக மாற ஆரம்பிக்கிறது. நீ செய்ய வேண்டும் என நினைத்த விஷயங்களுக்கு தடைகள் குறையும். சில விஷயங்களுக்கு கதவு மூடும். ஆனால் அதைவிட பெரிய கதவு திறக்கும். நீ எந்த கதவு மூடுவதையும் இழப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். காரணம், நான் ஒரு கதவை மூடும்போதே இன்னொரு பெரிய கதவை திறக்கிறேன். இந்த நேரத்தில் உன்னுடைய சிந்தனைகள் கூட கூர்மையாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீ மனதில் நினைத்த விஷயங்கள் சாதாரணமாகவே நிஜத்தில் நடக்க ஆரம்பிக்கும். அது தற்செயல் அல்ல. அதுதான் படைக்கும் சக்தி. உன் மனமும் என் பிரபஞ்ச அலைவரிசையும் ஒரே நேர்கோட்டில் வந்திருக்கிறது என்று அர்த்தம். இதோடு கூட நீ பழைய நினைவுகளை மறந்து விடுவாய். அவையெல்லாம் உன் மனதின் மூலைகளில் இருந்தாலும் அவை உங்களை கட்டி போடாது. உன் மனது கடந்த காலத்தை விடுவிக்க ஆரம்பிக்கும். இந்த விடுவித்தல் மிக மிக முக்கியமானது. அது இல்லாமல் புதிய எதிர்காலம் வராது. இந்த நிலையில் உன் உள்ளம் சுத்தமான வெளிச்சமாக இருக்கும். அந்த வெளிச்சத்தில் உன் உண்மையான விருப்பங்கள், உண்மையான லட்சியம், உண்மையான வாழ்க்கை பாதை ஒன்றன் பின் ஒன்றாக தெளிவாக ஆரம்பிக்கும். நீ என்ன செய்ய வேண்டும்?
யார் ஆக வேண்டும்? உன் உண்மையான நோக்கம் என்ன? அவை தெளிவாக தெரிந்துவிடும். இதுதான் விழிப்புணர்வு. இதுதான் மாற்றம். இதுதான் நான் உனக்காக காத்திருக்க வைத்திருக்கும் புதிய தொடக்கம். இந்த நிலையில் நீ கவனிக்க வேண்டிய ஒரு நுட்பமான அறிகுறி இருக்கிறது. அது என்னவென்றால், நீ சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருப்பாய். ஒரு நேரத்தில் வரும் ஃபோன் கால், ஒரு மெசேஜ், ஒரு சந்திப்பு, ஒரு வீடியோ அல்லது ஒரு வாக்கியம், எதுவாக இருந்தாலும் அது உனக்கு தேவையான வழிகாட்டுதலை தரும். நான் உன்னோடு இணைந்திருக்கும் போதுதான் இது கிடைக்கும். அது கிடைக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஒரு நீரோட்டம் போல நகர ஆரம்பித்திருக்கிறது. நீ அதில் போராடத் தேவையில்லை. அது எங்கு கொண்டு போகிறது என்று தெரியாமல் இருந்தாலும் அந்த பாதையில் ஒரு அழகு இருக்கிறது. அந்த பாதையில் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. அந்த பாதையில் நீ மேம்படுகிறாய். இந்த பயணம் ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். அதிலும் முக்கியமாக இந்த சிக்னல்களை உணர்ந்து கொண்டிருக்கும் நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல. நீ ஒரு விழிப்படைந்த ஆன்மா, அவேக்கன் சோல். எல்லாரும் இந்த நிலைக்கு வரமாட்டார்கள். அதற்கு தைரியம் தேவை. அதற்கு பக்குவம் தேவை. அதற்கு தெளிவு தேவை. நீ அந்த நிலைக்கு அமைதியாக நகர்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போதிலிருந்து உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மாற்றமும் நல்லதுதான். நான் உனக்கு எப்போதுமே தாமதப்படுத்துவேன், ஆனால் மறுக்க மாட்டேன். இந்த கட்டத்தை கடந்து வருகிறாய் என்றால் அடுத்ததாக வரப்போவது உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். இந்த நிலையிலேயே உன் வாழ்க்கையில் திடீரென அமைதி அதிகமாக ஆரம்பிக்கும். சுற்றி எவ்வளவு சத்தம் இருந்தாலும் உன் உள்ளம் அமைதியாக இருக்கும். அந்த உள் அமைதி ஒரு சாதாரண அமைதி அல்ல. அது உன் ஆன்மா என்னோடு இணைந்திருப்பதன் சத்தமில்லாத அறிகுறி. இந்த அமைதியில்தான் உன் உண்மையான பதில்கள் எல்லாம் கிடைக்கும். நீ எதை தவறாக செய்து கொண்டிருக்கிறாயோ, எதை சரியாக செய்து கொண்டிருக்கிறாயோ, அவை அனைத்தும் இந்த உள்குரலில் தெளிவாக ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் நீ வெளி உலகத்திடம் கேட்டு வந்த பதில்கள் இப்போது உனக்குள் இருந்து வர ஆரம்பிக்கும். அதுதான் வளர்ச்சி. அதுதான் விழிப்புணர்வு. இந்த மாற்றத்திற்கு ஒரு முக்கியமான சோதனை இருக்கும். அது என்னவென்றால், நீ பயப்படும் விஷயங்கள் உன் முன்னே தோன்றும். நீ தவிர்த்து கொண்டே இருந்த உண்மைகள், நீ வெல்ல முடியாத உணர்வுகள், நீ தள்ளி வைத்த வலி, அவை திடீரென்று மீண்டும் வரலாம். இந்த வந்து போகும் உணர்வுகள் உன்னை பயமுறுத்த வரவில்லை. அவை உன்னை குணப்படுத்த வருகின்றன. உன் கடந்த காலத்தின் கடைசி சுத்திகரிப்பு இதுவே. இந்த சுத்திகரிப்பு இல்லாமல் புதிய எதிர்காலம் திறக்காது. இந்த நேரத்தில் நீ சோர்ந்து போகலாம். காதுகள் கேட்ட உருவகங்கள் திடீரென்று அமைதியாகி போகலாம். உன் ஆற்றல் குறைந்தது போல தோன்றலாம்.
சில நேரங்களில் நானே உன்னை விட்டுவிட்டது போல கூட தோன்றலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த நேரம்தான் நான் உனக்கு மிகவும் அருகில் இருக்கும் நேரம். உன்னை தள்ளி வைத்து உன்னை சோதிக்கவில்லை. உன்னை வலுப்படுத்துகிறேன். உன்னுடைய ஆன்மாவை அடுத்த நிலைக்கு நகர்த்துகிறேன். இந்த நிலைக்கு பிறகு உன்னுடைய இதயத்திலும் மனதிலும் ஒரு புதிய அமைதி பிறக்கும். உனக்காக பிரத்யேகமாக கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். அதாவது நீ ஏன் இந்த எல்லா அனுபவங்களையும் கடந்து வந்தாய் என்று உனக்கு தெளிவாக ஆரம்பிக்கும். அந்த தெளிவு வந்ததும் உன் வாழ்க்கை சும்மா ஒரு வாழ்க்கையாக இல்லாமல் ஒரு தீர்க்கமான பயணமாக மாறும். உன் நோக்கம், உன் பாதை, உன் ஆற்றல், உன் விதி, அவை அனைத்தும் இணைய ஆரம்பிக்கும். இதோடு கூடிய ஒரு சிறப்பு அறிகுறி வரும். அது என்னவென்றால், நீ எதையேனும் ஒரு முடிவாக எடுத்தாலும் உன் உள்ளத்தில் எந்த குழப்பமும் இருக்காது. நீ சந்தேகப்பட்ட விஷயங்களுக்கே திடீர் உறுதித்தன்மை, சர்டன்டி வரும். அதுதான் என் ஒப்புதல், டிவைன் அப்ரூவல். நீ இந்த உறுதியை உணர ஆரம்பித்தாய் என்றால் அப்போ நீ சரியான பாதையில் நடக்கிறாய். இந்த உறுதி கிடைக்க பலருக்கு ஆயிரம் ஆயிரம் நாட்கள் ஆகும். ஆனால் அது நீ இப்போது அனுபவிக்கிறாய் என்றால் அது ஒரு பரிசு, அது ஒரு வரம், அது ஒரு தெய்வத்தின் தொடுதல். இதற்கப்புறம் நான் செய்யும் அடுத்த வேலை, நான் உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுப்பேன். இந்த துவக்கம் ஒரு உறவாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு புதிய உத்வேகமாக இருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றும் ஒரு பெரிய முடிவாக இருக்கலாம். ஆனால் இந்த மாற்றம் எப்போதுமே நேர்மறையாக இருக்கும். அது உன்னை உயர்த்தும். அது உன்னை உங்களின் உண்மையான வடிவத்திற்கு அழைக்கும். நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம். இந்த பாதையை நம்பி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் உனக்கு எதிராக இல்லை. நான் எப்பொழுதும் உனக்காகத்தான் இருக்கிறேன். உன்னுடைய ஆன்மா இப்போது அந்த அழைப்பை கேட்டு நடக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ இந்த சிக்னல்களை உதாசீனப்படுத்தாதே. அவை உன்னை மாற்ற வருவதல்ல, உங்கள் உண்மையான வடிவத்தை நினைவுபடுத்த வருபவை. இவை சாதாரண சின்ன சின்ன சம்பவங்கள் இல்லை. நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகும் நேரத்துக்கு முன் நான் கொடுக்கும் வழிகாட்டுச் சின்னங்கள். என் அன்பு குழந்தையே, நீ இந்த செய்தியை இப்போது கேட்கிறாய் அல்லது படிக்கிறாய் என்றால் அது தற்செயல் அல்ல. உன்னிடம் வந்து சேர வேண்டிய செய்தி வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த அறிகுறிகள் உன்னிடம் தோன்ற ஆரம்பிக்கிறது என்றால் உன் வாழ்க்கை ஒரு புதிய திசைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதை ஒரு நிமிடம் கூட குறைத்து மதிப்பிடாதே. உன் ஆன்மா தயாரானவுடன் சரியான மனிதர்களையும் சரியான வாய்ப்புகளையும் சரியான பாதையையும் நான் உன் முன்னால் வைத்து விடுவேன். உனக்கு இந்த செய்தி உண்மையிலேயே மனதோடு இணைந்ததா? உன் மனதில் ஒரு அதிர்வு ஏற்பட்டதா? அப்படியென்றால் நீ தயாரான ஒருத்தர். இப்போ ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சுவிடு. உனக்குள்ளே சொல்லிக்கொள், நான் பெற வேண்டியது என்னவோ அது வருகிறது. சிவபெருமான் என்னோடு இருக்கிறார்.
அதற்கப்புறம் என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த செய்தி உன் மனதை தொட்டது என்றால், உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவ் மாற்றம் கொடுத்தது போல நீ உணர்ந்தால் இந்த பதிவை மற்றவர்களுக்கும் கொண்டு சேர். அதுவே நீ எனக்கு செய்யும் தொண்டு. மேலும் என் செய்திகள் உன்னை வந்து சேர இந்த தளத்தோடு இணைந்திரு. அடுத்த முறை நான் உனக்கு சொல்ல வேண்டிய மற்றொரு ஆழமான ரகசியத்தை கொண்டு வருகிறேன். அதுவரை அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு, என்னுடனான இணைப்பை காப்பாற்றிக் கொண்டே இரு. உன் வாழ்க்கை மாறப்போகிறது. எல்லாம் சிவமயம்.